ஐயா, இன்னைக்கு அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? பரீட்சைக்கு படிக்காமலே அவன் போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா அது அதிர்ஷ்டம். எலெக்ஷன்ல நிக்கிறது யாருன்னே தெரியாம மக்கள் ஓட்டு போட்டு தெரியாத்தனமா அவன் ஜெயிச்சு புட்டா அது அதிர்ஷ்டம். பைக்கில் ஹெல்மெட் இல்லாம போகும்போது போலீஸ்காரன் நம்மளை மடக்கலனா அது அதிர்ஷ்டம். சண்டை போடாத பொண்டாட்டியும் சமாதானமா போற புருஷனும் கிடைச்சா அது அதிர்ஷ்டம். முக்கியமா நம்ம நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் கிடைச்சா அதுதான் என் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இன்னைக்கு திறமை இல்லாதவன் தான் மேலிடத்துல இருக்கான். திறமை இருக்க பல பேர் இன்னமும் கீழே தான் இருக்காங்க. அதிர்ஷ்ட காத்து வீசுனா குப்பை கூட போய் கோபுரத்துல நிக்குமா. திறமை மட்டும் இருந்து அதிர்ஷ்டம் இல்லைன்னா கோபுரம் கூட அந்த குப்பையில தான் விழுமாயா? ஐயா, ஒரு பள்ளிக்கூட மாணவன் வருத்தத்தோட எழுதுனா, எத்தனையோ மேதைகளை உருவாக்க தெரிந்த எங்கள் பள்ளிக்கூடம் வாக்குச்சாவடியாக மாறிய பின்பு ஒரு உத்தமனை கூட உருவாக்க முடியாமல் இடிந்து போனதுன்னு சொல்லி எழுதுனாயா. நெய்வேலிக்கும் சிவகாசிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? நெய்வேலியில கறியை காசாக்குவான், சிவகாசியில காசை கறியாக்குவான். காதலனுக்கும் கணவனுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? எப்படா இவ வாயை திறந்து பேசுவான்னு நினைச்சா அவன் காதலன், எப்படா இவ வாயை மூடுவான்னு நினைச்சா அவன் கணவன். அதே மாதிரி கொஞ்சமா படிக்கிறதுக்கும் நிறைய படிக்கிறதுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? கொஞ்சமா படிச்சா சொந்த கிராமத்தை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க, நிறைய படிச்சா சொந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்கயா. அதே மாதிரி தான் திறமைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? திறமை இருந்தா நல்ல மனுஷனா இருக்கலாம், ஆனா அதிர்ஷ்டம் இருந்தா நாளைக்கே இந்த நாட்டோட தலைவனாவே மாறிடலாம்யா. படிச்ச திறமையான பல இளைஞர்கள் 80,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஷிஃப்ட் போட்டு வேலை செய்றாங்க. ஆனா கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கு அப்புறம் 6 மாசத்துல டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு கோர்ட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்கயா. எங்க வீட்டாண்ட ஒரு அண்ணா எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமா கார்பரேஷன்ல குப்பைற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு சம்பளம் 10,000 ரூபாய் தான். அவங்களோட மனைவியும் அதே தொழில தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 3 பசங்க. ஆனா இன்னைக்கும் அவங்க அதே தெருவோரத்துல வீட்டை கட்டி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கயா. திறமை மட்டும் இருந்தா வாழ்க்கைய வாழ்ந்துட முடியாது, திறமையோட கூட அதிர்ஷ்டமா இருந்தாதான் என் வாழ்க்கையை வாழ முடியும். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கார் கம்பெனி ஒரு காரை தயாரிச்சு அந்த காரை அந்த கட்டிடத்துல இருந்து வெளியே கொண்டுட்டு வர பாக்குறான். ஆனா அந்த கட்டிடத்துல இருந்து வெளியே கொண்டுட்டு வர முடியல. என்னன்னா அந்த காருக்கும் அந்த காரோட கட்டிடத்துக்கும் 1 இன்ச் தான் வித்தியாசம். எவ்வளவோ அறிவாளிகளா வந்து முயற்சி செய்யறாங்க, ஆனா அந்த காரை வெளியே கொண்டுட்டு வர முடியல. இதை வெளியில இருந்து பார்த்துட்டு இருந்த ஒரு செக்யூரிட்டி உள்ள வந்து, ஐயா இதுக்கு நான் ஒரு முடிவு சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்க இருந்தவங்க, இவ்வளவு பெரிய அறிவாளிகளாலேயே ஒன்றும் பண்ண முடியல, நீ சொல்லி என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கேட்கும் போது, ஒன்னும் இல்லையா, அந்த காரோட டயர்ல இருக்க காத்தை கழட்டி விடுங்க, காரு வெளியே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க.
அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, திறமைசாலிகள் மட்டும் இருந்தா எதையும் சாதிக்க முடியாது, திறமையோட செக்யூரிட்டி மாதிரி பல அதிர்ஷ்டசாலிகள் இருந்தாதான் எதையும் சாதிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டாங்கய்யா. ஏன் நீங்க கேட்கலாம், அப்படி அதிர்ஷ்டத்தால யாரெல்லாம் உயர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாட்டுப்புற கலைஞர்கள் பல பேரோட திறமை நம்ம யாருக்கும் தெரியறது இல்லையா? ஆனா அவங்க பாடின பாட்டையும் எழுதின பாட்டையும் எடுத்து பல பேர் இன்னைக்கு பாடி லட்சக்கணக்கில் வீடு வாங்கி சந்தோஷமா வாழ்றாங்கன்னா அதிர்ஷ்ட காத்து வீசிச்சா இல்லையா? பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி போக தெரிஞ்ச சந்திராயன் ஏவுகணைக்கு கூட அந்த 2 கிலோமீட்டர் தொட முடியாம தோல்வி அடைஞ்சது. அதுக்கு கூட அதிர்ஷ்டம் இல்லாம தானே போச்சு. ஆக அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். திறமைசாலிகள் மதிக்கப்படுவதில்லை, மிதிக்கப்படுகிறார்கள். வெற்றியை தீர்மானிப்பது அதிர்ஷ்டமே என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.